முத்துக்குமார் டிசர்விங் கேண்டிடேட் கிடையாது, இது வந்து ஒரு அன்ஃபேர் செலெக்ஷன் சொல்லி பயங்கரமாக ஒரு கூட்டம் பணாத்திக்கிட்டு இருக்கு. அந்த பணத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க. எல்லாட்டையும் வ வழக்கமாக கேட்குறது தான். முத்துக்குமார் சொன்ன பதில் என்ன தெரியுமா? கஷ்டப்படுற கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கு இந்த பணத்தை வச்சு நான் ஏதாச்சும் செய்வேன். இப்போ சொல்லுங்கடா, இது அன்ஃபேர் எலெக்ஷனா? இந்த ஒரு விஷயத்துக்காக அவன் தூக்கி கொடுக்கலாம், ஆனால் சொன்னதை செய்யணும், அது வேற பிரச்சனை. செய்வாப்புலன்னு நம்புகிறோம். பிடிக்கல பிடிக்கல முத்துக்குமார் டைட்டில் வின் பண்ணது எனக்கு பிடிக்கலன்னு ஒரு கூட்டம் கத்திக்கிட்டு கிடக்கு. எனக்கும் அந்த ஸ்டேஜில் ஒரு விஷயம் பிடிக்கல. முத்துக்குமார் டைட்டில் வின் பண்ணது இல்லை, அந்த ஸ்டேஜில் ஜாக்லினும் தீபக்கும் இல்லாதது பிடிக்கல. அந்த எவிக்ஷன் ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. அதை தாண்டி முத்துக்குமார் டைட்டில் வின் பண்ணதில் இவங்களுக்கு என்ன பிடிக்கல, ஏன் முத்துக்குமார் மேலே அவ்வளவு காண்டு இவங்களுக்கு அப்படின்றது தெரியல. அதாவது இன்னைக்கு எல்லாரும் உட்காந்து இவன் வின் பண்ணிட்டானா அப்படின்னு எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உள்ளே போன அன்னைக்கு சில பேருக்கு துண்டாக தெரிஞ்சது. ஒரு நாள் end of the day Bigg Boss season எயிட்டோட winner அப்படின்னு சொல்லிட்டு இவனை தான் கை தூக்குவாங்கன்னு சொல்லிட்டு அன்னைக்கே சில பேர் தெரிஞ்சது. முத்துக்குமார்ட்ட பிடிக்காத விஷயங்கள் பொண்ணுங்கள்கிட்ட டீசெண்டாக நடந்தது பிடிக்கலையா, இல்லை அவன் கேமை நல்லா விளையாண்டது பிடிக்கலையா? சில பேர் என்ன ரீசன் சொல்கிறாங்கன்னா, இது வந்து மேட்ச் ஃபிக்ஸிங் ஆல்ரெடி டிசைட் பண்ணது. பத்தாவதுக்கு முத்துக்குமார் எல்லார் மண்டையும் கழுவுனா, அவன் ஜெயிக்கணுன்றதுக்காக எல்லார் மண்டையும் கழுவுனா அப்படின்றது அவங்களோட பெரிய ஒரு இதுவாக வச்சுருக்காங்க, மெயின் பாயிண்ட்டை. அதான்டா இதில் விளையாட்டு. அதுக்கு உள்ளே சிக்காமல் வெளியில் வரணுன்றது தான் விளையாட்டு. எல்லாரும் எல்லா வேலையும் பார்ப்பாங்க, அதில் மாட்டாமல் வெளியில் வரணும். முத்துக்குமார் வந்து இதில் ஜெயிச்சதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் எனக்கு தெரிஞ்சது, அவர் கேம் விளையாண்ட விதமோ, இல்லை மற்றவங்க மண்டையை கழுவுன விதமோ, இல்லை ரொம்ப டீசெண்டாக அதெல்லாம் தவிர அவர் வளர்ந்த விதம். ரெண்டாவது அவரை வளர்த்த விதம். தமிழர் அவர் சொல்லியிருப்பாப்புல, எங்கள் அம்மா எனக்கு புக்கு வாங்கி கொடுத்து படிக்க சொன்னாங்க, எனக்கு தெரிஞ்ச தமிழ் அவரை காப்பாற்றிருக்கு. ஏன்னா இங்கே உள்ளே வர்றதுக்கு முன்னாடியிலேருந்து முத்துக்குமரன் ஏகப்பட்ட ஸ்டேஜ் ஏறி இருக்காப்புல. ஸ்டேஜ்னா எப்படி? முழுக்க முழுக்க மொழி சார்ந்த ஸ்டேஜ். ஒரு பட்டிமன்றமாக இருக்கட்டும், இல்லை ஏதாச்சும் தமிழ் சார்ந்த போட்டிகளாக இருக்கட்டும், முத்துக்குமார் சில பேரை வந்து நேர்காணல் பண்ணியிருப்பாப்புல. அந்த நேர்காணலில் அவர் டெலிவரி பண்ணுற ஒரு விதம்னு ஒன்று உண்டு. எந்த அளவுக்கு தமிழ் அவருக்கு உள்ளுக்குள்ளே புகுந்து அந்த மனுஷனை ஆட்டி படைக்குது. மேபி முத்துக்குமரன் ஜெயிக்கா அந்த ஜெயிச்சதை பிடிக்காதவங்க சில காரணம், அவர் எலைட்டாக இல்லை, எலைட் குரூப்லேருந்து வரல, அவர் வந்து ஒரு பெரிய அட்ராக்டிவ் பர்சனாலிட்டி கிடையாது, பெரிய அட்ராக்டிவ் மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது ஒரு மாடல் ரேஞ்சுக்கு வந்து அவர் கிடையாது. அவர் பார்க்குறப்ப இவெல்லாம் ஜெயிக்கிறானா, இவனெல்லாம் ஜெயிக்க வச்சு நம்ம வேடிக்கை பார்த்தோம்னா என்ன ஆகுறது? அவர் வந்து பார்க்கறதுக்கு எலைட்டாக இல்லை அப்படின்னாலும் அவர் பழகுற விதம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது எலைட்டாக இருக்க பல பேர்ட்ட கிடையாது. தான் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். அதே நேரத்தில் தான் ஜெயிக்கிறதுக்காக மற்றவனை குழி தோண்டி உள்ளே புதைக்கிறதுன்னு இருக்கு பார்த்தீங்களா, கேடுகட்ட சில விஷயங்கள் பார்ப்பாங்க. அது எல்லாருக்குமே இருக்கிற பழக்கம் சார், அது தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த பழக்கம் இல்லாமல் மற்றவங்களோட போட்டி போட்டு அந்த இடத்த அவங்கள தள்ளி முன்னுக்கு வர்றான் இல்லையா. ஒரு கிராமத்துலேருந்து வந்தவன், ஒரு கிராம தனியாக சொந்தமாக உழைச்சி யார் எந்த தயவும் இல்லாமல் அவன் உள்ளுக்குள்ளே வர்றதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான் சார். இந்த ஸ்டேஜுக்கு உள்ளே போகிறதுக்கு அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான்னு அவனுக்கு மட்டும்தான் தெரியும். He is a deserving candidate. நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, இவன் வந்திருக்கக்கூடாது, இவனுக்கு தகுதி இல்லை, அந்த மாதிரி நீங்கள் ஆயிரம் விஷயம் சொல்லுங்கள், அவனுக்கு எல்லா தகுதியும் இருக்குது. அதை ஷோகேஸ் பண்ணுறதுக்கான ஒரு இடமா இதை வச்சுக்கிட்டானே தவிர ஒன்றுமே இல்லாதவனை கூட்டிகிட்டு வந்து தூக்கி கொண்டு உள்ளெல்லாம் உட்கார வைக்க முடியாது. அவ்வளோ தூரம் நிறைய உள்ளுக்குள்ளே அவனை வர விடாமல் இருக்கிறதுக்கு எவ்வளவு தூரம் என்னென்ன செய்ய முடியுமோ அவ்வளவு செஞ்சுருக்காங்க. அது அத்தனையும் மீறி மக்கள் சப்போர்ட் இந்த ஒரு டைமில் தான் அவன் வந்திருக்கான். இல்லைன்னா முடியாது. ஆனால் பிக் பாஸ் எயிட் ஜெயிச்சது பிரச்சனை இல்லை. ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, இது ஜஸ்ட் ஒரு ரகு கணேஷ் ஒரு சின்ன ஒரு அந்த ஒரு கிளிம்ஸும் வாங்கிடல, அதுதான். இதை வச்சு அடுத்து அவர் என்ன பண்ண போகிறாப்புல, அவரை வச்சு இன்னும் பல பேர் என்ன பண்ண போகிறாங்க, அவர் நினச்ச மாதிரி உள்ளுக்குள்ள மீடியாவுக்குள்ளே ஷைன் ஆக முடியுமா? ஏன்னா பல பேர் ஒன்றும் இல்லை, பிக் பாஸ் செவனோட சீசன் வின்னர் யார் தெரியாது, சிக்ஸு ஃபோரு ஓவியா ஒரு ஆளை மட்டும்தான் தெரியும். ஓவியா ஒரு ஆள் மட்டும்தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும் பிக் பாஸ் டைட்டில் வின்னர். டப்புன்னு ஞாபகத்துக்கு வருது, யோசிச்சோம்னா பல பேர் ஞாபகத்துக்கு வரும். இப்போ இதை தாண்டி இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத கேள்வி. பார்ப்போம். ஆனால் முத்துக்குமார் புத்திசாலி, யார் எதுவும் பண்ணலைன்னாலும் கூட அவன் ஏதாச்சும் ஒன்று பண்ணுவான்.